கிச்சன் பக்கம் வராத.
ஆ.
சாப்பாடு மட்டும் சாப்பாடு குழம்பு மட்டும் செஞ்சு வச்சு.
அது எப்படியா? கிச்சன் பக்கமே வராத, ஆனா சாப்பாடு குழம்பு செஞ்சுடு.
இருமா, இதை சொல்லணுமா?
ஆ.
கேஸ் சிலிண்டர் எடுத்து நான் இங்க வச்சிடுறேன்.
ஆ. கிச்சன்றது கிச்சன்ல தான் இருக்கணும். கேஸ் சிலிண்டர் இது பெட்ரூம் இங்கெல்லாம் வரக்கூடாது.
அது பாதி வச்சு எடுத்து வந்து வச்சிடுறேம்மா.
ஆ.
பாதி கிச்சன் பாதி பெட்ரூம்.
இல்ல நீ சொன்னது எப்படி இருக்குது? சோறு குழம்பு மட்டும் ஆக்கிடுங்க, ஆனா கிச்சன் பக்கம் வராதீங்க. காலைல நான் ஏந்து கிச்சனை கிளீனா வச்சுக்கிறேன் அப்படின்ற.
இரு, அதான் நீங்க எட்டுமா?
எப்படி?
ஆ இருமா, ஏழு மணிக்கெல்லாம் சாப்பாடு குழம்பு செஞ்சிருங்கம்மா.
அப்ப நீ செய்ய மாட்ட, தூங்கி எழுந்து நாங்க தான் செய்யணும்.
ஏம்மா இருமா, யா நான் சொல்றது கேளுமா. அப்புறமா நான் போயிட்டு எட்டு மணிக்கு போயிட்டு பெருக்கிடுறேம்மா. பெருக்கிட்டு வந்து பாருமா, கிளீனா இருக்குது என்ன இல்லைன்னா என்ன கேளுமா.
ம். ம் சரி.
சரியா?
ஏ உனக்கு வயிறு வலிக்கும். ம் பரவாயில்லையா? என்னடியா பொசுக்குன்னு பரவாயில்லன்ட்ட அப்படின்னு நான் சேர்த்துன்னு வருவேன்னு பார்த்தா. கத்தி தீட்டினியா மாமா? அறிவே அறியல மாமா. அத இருபது ரூபாய்க்கு தர்பூஸ் கொடுக்குறாங்கன்னா பெரிய விஷயம்பா. சின், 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 சின். எனக்கு சின்ன பீஸ் மெலிசா இருக்குது எனக்கு. ஏய் நல்லா இருக்கு. ஜூஸ் போட்டா நல்லா இருக்குல்ல மாமா? நல்லா இருக்கா? கூலிங் அதிகமா இருக்கு. பாப்பா வந்துச்சுன்னா அவ கேட்க போறா, மோ என்னம்மா அப்படின்னு. ம். லிரில்.
லிரில்.
Really, real, real.
லிரில்.
ஆ நீ
குஞ்சு எங்கம்மா?
பேண்ட்டுக்கு பேரு ஊதாங்கோலம் ஆயா சொல்றது. ஆ? ம்.
லி-
சோப்பு பேரு வந்து லிரில்.
லிரில்.
ஆ, நீ சொல்லு விந்தா.
லிரில்.
ஆஹா, ரில் இல்ல, லிரில்.
லிரில். லி- லிரில்.
லிரில்.
கொட்டாம் தவிச்சு.
ரிலில் இல்ல, லிரில்.
ரிரில்.
உங்க அப்படி கேட்கத்தே.
லி லி ரி இல்.
ரி லியா லீ லி
லீ. லிரில். ஒரு சோப்பு பேர் கரெக்டா சொல்ல முடியல. ஆ, உங்களுக்கு இதான் டாஸ்க் இன்னைக்கு. லிரில். ரிரில் இல்ல, லிரில்.
லிரில் லிலில்.
ஆ மறுபடியும் தப்பு சொல்ற பாருமா. அந்த அரிசி போதும்ல?
வேணாம்.
ஒன்பது.
ம்.
என்ன பஸ் போகுது?
ஆட்டோவுக்கு போவாங்க.
சிறுமியா?
ம் ம். தலையை கழட்டாமா, ஈரமா இருக்குல்ல, முடி ஆறட்டும்.
லிரில்.
ஆ லிரி
ஆ ஆ
அது நான் சோப்பு.
லியா ரி ரி இல்லையா லியா
லி லி
ரி இல்ல லீ.
லிலில்.
ஆ.
சரி ஐயா, போய் வா பத்திரமா. ஆயா ஊருக்கு போறாங்க.
சொல்லுமா.
லிரில்.
லிரில்.
ஆ
லி ரி இல் லில்.
சொதப்பிட்டா மறுபடியும்.
லிரில். ஆ
ரி
லிரில்.
லி ரி இல் ரி லி. வாயிலே வரல.
ரிலில்.
அவளும் சொதப்பிட்டா பாரு. ரிலிலா ரிலிலா.
ஆ,
லிலி லி ரி இல் ரி லி இல் ரி லி
ரி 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 ரிரில். ஆ
லி ரி இல் லிரில்
இல்ல.
லிரில்.
ஆ
ரிரில்.
ரில்
அது ஏன் ஒரு முறை கரெக்டா சொல்றீங்க, மறுபடியும் வர மாட்டேங்குது?
ரி ரி ஆ ரி லி இல்
லி ரி இல்
ஆஹா.
ரிலில்.
லி
லீ.
லீ ரி இல் ரிலில்.
ஃபர்ஸ்ட் லி ரெண்டாவது ரி.
ஆ
ஆ
அம்மா நீ பேசணும் மாட்டேங்குது, கம்முன்னு இருமா. லி ரி இல் ரிலில்.
லிரில். ஆ
ம் பாப்பா கரெக்டா சொல்றா, வினிதா கரெக்டா சொல்லுச்சு.
லிரில்.
ஆ
லி
ரிலில்.
ரி லி இல் லி ரி இல் ரிலில்.
ரி இல்ல லி. ஆ.
ஆ ஆயா ஊருக்கு கிளம்புது. பார்த்து பத்திரமா போய் வாயா. எப்பனா வரதா வா, சரியா?
எப்பனா வர தந்தாவா.
சரி, பார்த்து பத்திரமா போய் வா.
குழந்த எதிர்பாராத விதமாக சாப்பாடு வடிக்கும்போது சா சாப்பாடு வடிச்ச தண்ணி கை மேலே ஊற்றிக்கிச்சு. வலியில் ரொம்ப துடிக்கிறா, பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் ரொம்ப நேரம் நின்றுட்டு சாப்பாடு வடிக்க முடியாது அப்படின்னால தான் பாப்பாவை வந்து வடிக்க சொன்னேன் சாப்பாடு. அவள் சரிம்மா நான் வடிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனா, போயிட்டு சாப்பாடு வடிக்க தெரியாமல் கை மேலாம் ஊற்றிக்கிட்டா.
அவள் எதுக்கு நான் அழுதுனா என்னை பார்த்து அவ்வளோ அழுவான்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். அதெல்லாம் முடியல. குழந்த வந்து கை ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டு உப்பு போட்டு வச்சிருக்கு கையில்.
ஃபுல்லாக கை வீங்கிடுச்சு, மூணு விரலுமே வீங்கிடுச்சு. பட்ட உடனே விரல தான் அதிகம்.
அங்கதான் விரல்ல தான் மெயின். நேத்து
தோ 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 குட்டி.
அது ஏதோ ஒரு பொண்ணு ஆச்சு, அது இருக்குதான்டா மீனு.
இந்தா
இந்தா இரு,
குட்டியோண்டுக்குது.
குடு.
பாப்பாவுக்கு கை அடிபட்டதுனால பக்கத்து வீட்டு பாப்பா வந்து ஹோம்ஒர்க் கொஞ்சம் எழுதி கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தா. பக்கத்து வீட்டு பாப்பா வந்து ஹர்னிதாக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. வலியில் வந்து பெண்ணை கூட பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. சரி அவள் அப்படியே அழுதுகிட்டே இருப்பாளேன்னு சொல்லிட்டு கூட பக்கத்து வீட்டில் இருக்கிற பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு கொஞ்ச நேரம் அவகிட்ட அந்த வலியை மறக்கணுன்றதுக்காக பேசிட்டு இருந்தோம். அவள் ஹோம்ஒர்க் எழுதின்னு இருந்தா பெரிய பாப்பா, பக்கத்து வீட்டு பாப்பா ஹர்னிதாவுக்கு. இவ வந்து அழுதுகிட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வழியில் வந்து அழுதுகிட்டே இருக்கிறான்ட்டு எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட கலாய்ச்சிட்டு அவளை கேலி பண்ணிட்டு உக்காந்துருந்தாங்க. அப்படியே போயிடுச்சு அன்னைக்கு. வலி வந்து ரொம்ப இருக்கா என்னன்னு தெரியல. நான் அந்த கொப்பளம்லாம் வந்து வருதா என்னான்னு தெரியல, எடுத்தால் தான் தெரியும். வலியில் உக்காந்து அழுதுன்னு இருக்கிறது பார்க்கவே முடியல. அதுக்கப்புறமா தான் பக்கத்து வீட்டிலேருந்து பசங்கள்லாம் வந்தாங்க. வந்துட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருக்கவே அவளுக்கு கொஞ்சம் அந்த வலியை மறந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. காலையிலேருந்து நல்லா விளையாடின்னு இருந்தா. இப்போ என்னன்னா இந்த மாதிரி கை மேலே.